அவலை வச்சு இப்படி கூட செய்ய முடியுமான்னு யோசிப்பீங்க. ரொம்ப ரொம்ப புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் கெட்டி அவல் எடுத்திருக்கேங்க. அதாவது சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். இந்த அவல் பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த மாதிரி கெட்டி அவல் தான் இந்த ரெசிபிக்கு பயன்படுத்தணும். ஆனால் சிகப்பு அவல் தான் பயன்படுத்தணுன்றது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு வெள்ளை அவல் கிடைச்சா கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நான் 250 கிராம் அளவுள்ள கப்பில் நான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. பேனில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். குடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணியை நீங்கள் வச்சுக்கோங்க. தண்ணி வந்து நமக்கு இப்படி விரல் பட்டால் சுடுற மாதிரி இருக்கணும். அந்த சூடு வந்தால் போதும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வெது வெதுப்பான சூடு வந்திருக்கு. நம்ம கை வைக்க முடியுது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நாம் எடுத்து வச்ச இந்த கெட்டி அவல் அதை இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்ச அவலை இதில் கொட்டியாச்சுங்க. அப்படியே கலந்து விட்டுடலாம். ஒரு நிமிஷம் இந்த தண்ணியிலே ஊறட்டும். கெட்டி அவலுங்கிறதுனால இந்த மாதிரி நாம் செய்கிறோம். அவலை வந்து ஹாட் வாட்டரில் போட்டு இப்போ நல்லா ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணியில் போடுறதுனால இந்த கெட்டி அவல் நல்லா ஊறி நல்லா நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். இதை நம்ம வடித்து எடுத்துக்கலாம். அவலை வடிக்கிறதுக்காக நான் ஒரு பவுலில் வழக்கரண்டி போட்டிருக்கேங்க. அதில் நான் மாற்றி விட்டுக்கிறேன். அவலை நான் மாற்றி விட்டுட்டேன். பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய தண்ணிலாம் வடிஞ்சிடுச்சு. அவலில் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். உங்களுக்கே பார்க்கும்போதே தெரியும் அதில் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த அவலை வந்து நம்ம ஸ்பூன் வச்சு அழுத்தக்கூடாதுங்க. அழுத்தினா உடஞ்சிரும். இதை அப்படியே நம்ம ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டா அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே வடிஞ்சிரும். எந்த கப்பில் நம்ம அவல் எடுத்தோமோ அதே கப்பில் 1/4 கப்பு அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. அதாவது சிறு பருப்புன்னு சொல்லுவாங்க, பைத்தம்பருப்புன்னு சொல்லுவாங்க. இந்த பருப்பை நாம் இதில் பயன்படுத்த போகிறோம். இந்த 1/4 கப்பு பாசி பருப்பை நம்ம ஊற வச்சுட்டு பயன்படுத்தினா சீக்கிரமாகவே வெந்துடும். நான் ஒரு 15 நிமிஷம் முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேங்க. 1/4 கப்பு பாசி பருப்பு ஊறினதுக்கப்புறம் எவ்வளவு இருக்குது பாருங்கள். நாம் குடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணியில் ஒரு தடவை அலசிட்டு அதுக்கப்புறமா ஊற விடுங்க. மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம அவல் அலசி எடுத்த அந்த பேனையை சுத்தம் பண்ணி வச்சுருக்குறோங்க. நாம் ஊற வச்ச இந்த பாசி பருப்பு அப்படியே இந்த தண்ணியோடு அதில் சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்க்க வேண்டியிருக்கும். இந்த பவுல்லே நான் கொஞ்சமாக சேர்த்துட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஊற வச்சு வேக விடுறதுனால ரொம்ப குயிக்காக ஒரு 5 நிமிஷத்துலேயே இந்த பருப்பு வெந்து கிடச்சிரும். பருப்பு சேர்த்துட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருக்காங்க. ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துட்டு பொங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி சமயத்தில் நாம் ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கலாம். சிம் பண்ணிவிட்டு மூடி போட்டு விட்டுட்டோம்னா 5 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து கிடைக்கும்.
பருப்பு வேகிறதுக்குள்ளார நம்ம வெல்லம் தண்ணி ரெடி பண்ணிக்கலாங்க. நாம் பார்த்தீங்கன்னா 1 கப்பு அவல் எடுத்தோம், 1/4 கப்பு பாசி பருப்பு எடுத்தோம், மொத்தம் 1.25 கப்பு எடுத்துருக்குறோம். 3/4 கப்பு நான் பொடிச்ச வெல்லம் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு கூடுதலாக வேணும்னா 1 கப்பு ஃபுல்லாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் அவல் அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லா அளவுகளும் அளந்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதை நான் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இந்த வெல்லத்தை நான் ஒரு பேனுக்கு மாற்றி விட்டுக்கிறேங்க. எந்த கப்பில் நம்ம வெல்லம் சேர்த்தோமோ அதே கப்புலேயே ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியை இந்த வெல்லத்தில் சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வெல்லம் தண்ணி கலந்த அந்த பேனை நான் வச்சுருக்கேங்க. இதுக்கு பாகுபதம்லாம் தேவையில்லை, அப்படியே வெல்லத்தை கரைச்சி விட்டு கொதிக்க விட்டு எடுத்தாலே போதும். வெல்லம் இப்போ நல்லா கரைஞ்சிட்டு கொதிச்சிட்ருக்குதுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெல்லம் தண்ணியை இறக்கி வச்சுக்கலாம். பருப்பை நான் இன்னொரு அடுப்பு மாற்றிட்டு தாங்க வெல்லம் தண்ணி கொதிக்க வச்சேன். இப்போ பழையபடி இந்த அடுப்புக்கே நான் மாற்றிட்டேன். 2 நிமிஷமாக நம்ம மூடி போட்டு வச்சுருக்குறோம். இப்போ பாருங்கள் பருப்பு எப்படி வெந்திருக்குதுன்ட்டு. நாம் ஒரு 15 நிமிஷம் தான் ஊற வச்சோம். வெல்லம் தண்ணி கொதிக்க வைக்கிற அந்த கேப்லேயே பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லாவே வெந்துடும். பாருங்கள், நெசுக்குனா நெசுங்குது. இன்னும் ஒரு நிமிஷம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இழைய வெந்துடும். அதனால் இன்னும் ஒரு நிமிஷம் போல் இருக்கட்டும். மறுபடியும் ஒரு நிமிஷம் நான் மூடி போட்டு விட்டேங்க. பாருங்கள் பருப்பு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. நான் சொன்ன மாதிரி நல்லா இழைய வெந்திருக்கு பாருங்கள். அப்படியே பார்க்கும்போதே தெரியும் பருப்பு நல்லா அப்படியே உடஞ்சி வெந்திருக்கும். இந்த மாதிரி நல்லா மைய வேகணும் நமக்கு. இதை நம்ம ஊற வச்சு வேக வச்சதுனால கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷத்துலேயே இந்த பருப்பு நமக்கு வெந்து கிடச்சிருச்சு. தண்ணி பார்த்தீங்கன்னா பருப்பில் நான் ஒரு 200 ml அளவுக்கு சேர்த்துருந்தேன். அந்த தண்ணி தான், வேறு எதுவும் நான் தண்ணி சேர்க்கலை. இப்போ நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அலசி வச்ச இந்த அவலை சேர்த்துக்கலாம். நார்மல் வாட்டர்லேயே அலசலாமே, எதுக்கு வெது வெதுப்பான தண்ணியில் அலசணும்னு கண்டிப்பாக கேட்பீங்க. நான் சொன்னது கெட்டி அவல், அதனால தான் நம்ம நார்மல் வாட்டரில் அலசாமல் வெது வெதுப்பான தண்ணியில் அலசணும். இது மாதிரி அலசுறதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ அவல் சேர்த்துட்டு இந்த பாசி பருப்போடு நல்லா கலந்து விட்டுடுங்க. அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதமே போதும். மேற்கொண்டு நம்ம தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் போல் நம்ம மூடி போட்டு விட்டுக்கலாம். மிதமான தீயில வச்சுட்டு நான் ஒரு நிமிஷம் தான் மூடி போட்டு விட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். எக்ஸ்ட்ரா எதுவுமே நான் தண்ணி சேர்க்கலை, அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் தான் பாருங்கள். இதுவே நமக்கு கரெக்டாக இருக்கும் இந்த அவல் வெந்து வர்றதுக்கு. இப்போ நாம் ரெடி பண்ணி வச்ச இந்த வெல்லம் தண்ணி அதை இதில் சேர்த்துக்கலாம். வெல்லம் எதுக்கு நம்ம கரைச்சிட்டு கொதிக்க வச்சு சேர்க்குறோன்னா அதில் தும்பு தூசி ஏதாவது இருக்கும், அதுக்காக தான் நான் அப்படி சேர்க்குறேன். சப்போஸ் சுத்தமான வெல்லமாக இருந்தால் நீங்கள் அப்படியே கூட பயன்படுத்திக்கலாம். பாருங்கள் எவ்வளவு அழுக்கு இருக்குது இந்த கரண்டியில். இதுக்காக தான் நான் கொதிக்க வச்சு சேர்த்தேன். வெல்லம் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வு வந்து மிதமான தீயில தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நல்லா கலந்தாச்சு.
இந்த வெல்லம் தண்ணியோட ஒன்று சேர்ந்து அப்படியே ஒரு கொதி வரட்டும். வெல்லம் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் மிதமான தீயில தான் வச்சுருக்கிறேன். இப்போ வெல்லம் சேர்த்ததுனால, இது சிகப்பு அவலுன்றதுனால உங்களுக்கு வெல்லம் தண்ணி அந்த அளவுக்கு நிறம் தெரியாது. இதே வெள்ளை அவலாக இருந்தால் நல்லா பளிச்சுன்னு தெரியும். இப்போ ஒரு கலர் கலந்து விட்டுடலாம். தேவையான ஏலக்காய் பொடி நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்க்கிறேன். நான் சர்க்கரை சேர்த்து அரைச்ச பொடி, அதனால் அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். இதே ஏலக்காய் இடித்து சேர்க்குறீங்கன்னா ஒரு 3 ஏலக்காய் இடித்து சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு, இனிப்பை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்காக. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வீடியோக்காக செய்கிறதுனால பேனில் சமைச்சு காமிச்சிருக்கேங்க. இதே நீங்கள் பொங்கல் பண்டிகைக்கு செய்கிறதா இருந்தால் பித்தளை பானை அல்லது வெண்கல பானை பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா மண் பானையில் செய்கிறது இன்னும் சிறப்பு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பாத்திரங்களில் நீங்கள் சமைச்சிக்கலாம். நான் கண்டிப்பாக கேட்பீங்க, ஏன் நீங்கள் பொங்கலை வந்து இதில் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வீடியோக்காக செய்கிறதுனால தான் இதில் செஞ்சுருக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் சேர்க்கறதுக்காக நான் அரை கப்பு காய்ச்சின பால் வச்சுருக்கேங்க. காய்ச்சி ஆற வச்ச பால். நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் பால் சேர்க்கலாம். தேங்காய் பால் சேர்க்குறதா இருந்தால் கடைசியில் சேருங்க. நான் இந்த பாலை இப்போ சேர்த்து விட்டுக்கிறேன். பால் சேர்க்கறதுனால டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். கலந்ததுக்கு அப்புறமா இதில் சேர்க்கறதுக்காக நான் பச்சை கற்பூரம் வச்சுருக்கேங்க. இந்த பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும், எல்லா மளிகை கடையிலையும் கிடைக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்ச அளவு, அதாவது கடுகு அளவுன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். அவ்வளவுதான், இதில் சேர்த்து விட்டுட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். அதிகமாக சேர்த்துடக்கூடாது பச்சை கற்பூரம், ரொம்ப குறைவான அளவு தான் சேர்க்கணும். அதனால தான் நான் கடுகு அளவுன்னு சொன்னேன். அதை இடித்து பவுடர் ஆக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. மறுபடியும் ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், மறுபடியும் ஒரு கொதி வந்துருச்சு. நல்லா பபுள்ஸ்லாம் வந்திருக்கு. நான் மிதமான தீயில தான் வச்சு செஞ்சிட்ருக்கிறேன். அடுப்பு தீயை அதிகப்படுத்தாதீங்க. இப்போ ஒரு கலரு கலரிட்டு இதை நான் இன்னொரு அடுப்புக்கு மாற்றி விட்டுறேன். ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு இதில் நாம் முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்துக்கலாம். ஸ்டவ்வில் அயன் பேன் வச்சுருக்கேங்க. பேன் இப்போ நல்லா ஹீட் ஆகிடுச்சி. நான் ஒரு குட்டி குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். இதோட அளவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். நெய்லாம் உங்கள் விருப்பம் தாங்க, நீங்கள் கூட்டி குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நெய் நல்லா சூடாயிடுச்சு. ஸ்டவ் சிம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி அதை நான் சேர்த்துக்கிறேன். முந்திரி லேசாக வறுபடணும். முந்திரி இப்போ லேசாக வறுபட்டுடுச்சுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு திராட்சை, காஞ்ச திராட்சை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரெண்டுமே நல்லா முந்திரி பொன்னிறமாக வரணும். திராட்சை பார்த்தீங்கன்னா நல்லா எழும்பி வரணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். கருகாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், முந்திரி திராட்சையெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. முந்திரி நல்லா கோல்டன் கலர் மாறி வருது. திராட்சை நல்லா கோல்டிஷாக நல்லா எழும்பி வந்திருக்கு. பேனை நான் கீழே இறக்கிடுறேன். மறுபடியும் நான் இந்த அடுப்புக்கே மாற்றி விட்டுட்டேங்க பேனை. நாம் வறுத்த முந்திரி திராட்சையை அப்படியே நெய்யோட இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு தரம் அப்படியே கலரிடுங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். முந்திரி திராட்சை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆனில் வைக்க தேவையில்ல. மொத்தமே பார்த்தீங்கன்னா 200 ml நான் ஆரம்பத்தில் ஊற்றின தண்ணி தாங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றலை. நம்ம வெல்லம் தண்ணி சேர்த்தோம், பால் சேர்த்தோம். இதுவே நமக்கு கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளவுதான், தயாராகிடுச்சு. எப்போவுமே நாம் அரிசியை வச்சு தாங்க sakkarai pongal செய்வோம். அவல் வச்சு ஒரு தடவை இந்த மாதிரி sakkarai pongal செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். அரிசி வச்சு செய்யக்கூடிய sakkarai pongal நான் ஆல்ரெடி நம்மளோட சேனலில் இருக்குது. அந்த வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன். தேவைன்னா நீங்கள் லிங்க்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், அவலை வச்சு அருமையான sakkarai pongal நம்ம தயார் பண்ணிட்டோம். எப்போவுமே அரிசியை வச்சு தான் நம்ம sakkarai pongal செய்வோம். அந்த மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக அவலை வச்சு நம்ம ட்ரை பண்ணலாம். ஏன்னா அரிசியும் பார்த்தீங்கன்னா நெல்லுலேருந்து தான் எடுக்கிறோம், அவலையும் நம்ம நெல்லுலேருந்து தான் எடுக்கிறோம். இருந்தாலும் நம்மளோட பாரம்பரியத்தை விட முடியாதுங்க, நம்ம அரிசியில் தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்வீங்க. சும்மா சாப்பிட்றதுக்காவது இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. அவல் ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அதுவும் கெட்டி அவல், நான் பயன்படுத்தினது சிகப்பு அவல், அது ரொம்ப ரொம்ப நல்லது நம்மளோட ஹெல்த்துக்கு. அது இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும் பொழுது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களே இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? பார்க்கும் பொழுதே சாப்பிடணும் போல் இருக்குது. நான் சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டேன். சூடாக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக எடுக்கிறேன். அவல் நல்லா வெந்திருக்குங்க. நம்ம சேர்த்த பருப்பும் நல்லா வெந்திருக்கு. இனிப்பு கரெக்டாக இருக்குது. நம்ம சேர்த்த நெய் எல்லாமே கரெக்டாக இருக்குது. பச்சை கற்பூரத்தோட ஃப்ளேவர் லைட்டாக தெரியுது. அது வந்து நமக்கு டேஸ்ட்டை அதிகப்படுத்தி கொடுக்கும். நீங்களும் இந்த பொங்கலுக்கு இதே மாதிரி aval pongal ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி பொங்கல் அன்னைக்கு ட்ரை பண்ண முடியலனா கூட தனியாக இன்னொரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவலை வச்சு நம்ம இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு கொடுக்கும் பொழுது எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அருமையாக அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.